CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு பாடலை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே என்ற பாடல். என்ன அழகான தத்துவம் நிறைந்த பாடல். அதுவும் நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அருமையான பாடல். இசை, பாடல் வரிகள், பாடியவர், நடித்தவர் என அருமையான பாடல். அடடா, வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு அற்புதமான அர்த்தம் நிறைந்த தத்துவ பாடல். பாடலின் காட்சி வரிகள் அருமையாக இருக்கும். வாழ்க்கையில் தர்மம் நியாயப்படி வாழ்வோர்க்கு இப்பாடல் பொருந்தும். அதுவும் குறிப்பாக என்னோடு சேர்ந்து பலரின் வலியை இந்த பாடல் வெளிப்படுத்தும். கல் நெஞ்சக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்தும். கல் நெஞ்சக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்தும். இந்த பாடலின் வரிகள்: கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இங்கு எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய்ப்போன மனிதர்களாலே. நெஞ்சுக்குத் தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. அப்பப்பா, எப்பேற்பட்ட வரிகள்! கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய்ப்போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். எத்தனை அருமையான அருமையான அனுபவித்து எழுதிய வரிகள். இதோ இந்த பாடலை நீங்களும் கேளுங்கள்.
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய்ப் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய்ப் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான்?
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான்?
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன் கல்லானான்? மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.